எதிர்ப்புகள், எல்லா சத்துருவின் கிரிகள் முறியடிக்கப்படும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கண்ணீர் விடும் நேரத்தில் என் தாயுமாயிரும், கடன் பட்ட நேரத்தில் என் தகப்பனாயிரும். கண்ணீர் விடும் நேரத்தில் என் தாயாயிரும், கடன் பட்ட நேரத்தில் என் தகப்பனாயிரும். அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எல்லாமே நீங்கதானப்பா.
எனக்கு
எத்தனை பேர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீரே, என் அப்பாவும் நீரே, எல்லாமே நீங்கதானப்பா.
என் அம்மாவும் எனக்கு
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய மகிமையான பிரசன்னத்தை உணர்ந்து எல்லாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. துன்பப்படும் நேரத்தில் என் துணையாயிரும், துயரப்பட்ட நேரத்தில் என் நண்பராயிரும். துன்பப்படும் நேரத்தில் என் துணையாயிரும், துயரப்படும் நேரத்தில் என் நண்பராயிரும். என் துணையும் நீரே, என் நண்பரும் நீரே, எல்லாமே நீங்கதானப்பா.
எனக்கு
என் துணையும் நீரே, என் நண்பரும் நீரே, எல்லாமே நீங்கதானப்பா.
எனக்கு
பக்கத்திலிரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. எல்லாம் சொல்வோமா?
என் பக்கத்திலே
இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாம் பரலோகத்துக்கு நேரா நம் கரங்களை உயர்த்தி அப்பாவை பார்த்து அவருக்கான கனத்தை செலுத்தி பரலோகத்தின் மகிமையோடு கூட ஆண்டவரை உயர்த்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் கூட்டம் கூடி பேசினாலும், உங்களுக்கு விரோதமான காரியங்களை சேகரித்து கொண்டு தெருவில் தூற்றி உங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலும், உங்களை நடத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடியால் உங்கள் சத்துருக்கள் ஒரு வழியாய் வந்து ஏழு வழியாய் ஓடிப்போவார்கள். அவர்களை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் இருந்தார்களோ, நீங்களே நினைச்சாதான் அவங்கள பார்க்க முடியும். ரொம்ப நாள் ஆச்சே, இவங்க நம்மளுக்கு விரோதமாக செஞ்சவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல நீங்கள் நினைச்சீங்கன்னா தான் கர்த்தர் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வருவார். அது வரைக்கும் அப்படிப்பட்ட மனிதர்கள் நீங்கள் சந்திக்கவே முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். நீங்கள் நினைக்கிறத தான் கர்த்தர் செய்வார். நீங்கள் விசுவாசிக்கிறத தான் கர்த்தர் செய்வார். நீங்கள் எதை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நம்புறீங்களோ அதை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு விரோதமாக எத்தனை விதமான கோலியாத் எழும்பி நின்றாலும் அவனுடைய சேனைகளை முறியடிக்கிற தாவீதினுடைய கேடயத்தை உடைய தெய்வம் ஆண்டவர் எப்படி தாவீதோடு கூட இருந்து எல்லாவற்றையும் நடத்தினாரோ, இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா கோலியாத்தின் சேனைகளை நிர்மூலமாக்கத்தக்கதான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். எல்லாம் ஒருமனப்பட்டு கர்த்தரை துதிப்போம். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மாலை நீர். சொல்வோமா?
எங்கள்
தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மாலை நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. நீங்க எந்த வழியில நடந்து வந்தாலும் நீங்கள் சேதமாகாதபடிக்கு உங்களை நடத்துகிற தெய்வம் நம்முடைய தெய்வம்.
தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா.
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். சொல்வோம்.
எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ,
நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தீ, செம்மையான பாதை தந்தீ,
எரிகோ கோட்டைகளை
உம் யோசனையால் தகர்த்தீ, கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீ. அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீ. எல்லாம் சொல்வோம். எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. பலவித சோதனையா புடமிடப்பட்டோம் ஐயா, பொன்னாக மாற்றிவிட்டீ, புது இருதயம் தந்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை இயேசுவின் நாமத்திலே
அபிஷேகம்
ஒரு அபிஷேகத்தின் வல்லமை உம்முடைய தைலத்தினால, உம்முடைய எண்ணெயினால கர்த்தர் நிரப்புவீராக.
எங்கள் தலையை
ஒரு அபிஷேக தைலம் அதிகாலை நேரத்திலே, இந்த புதிய மாதத்திலே பரலோகம் திறக்கப்படும்படியாக ஆண்டவரே ஒரு புது எண்ணெயை, புதிய அபிஷேகத்தை பிள்ளைகள் மீது ஊற்றுவீராக.
அபிஷேகம்
ஆமென். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ,
நாங்கள் போற்றிடும்
எங்கள் கண்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம்,
நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா.
உங்க கிருபை எங்களை விட்டு
இமை பொழுதும் விலகலப்பா.
விசுவாசத்தோடு
உங்க கிருபை
எங்களை விட்டு
இமை பொழுதும் விலகலப்பா.
உங்க கிருபை எங்களை விட்டு அப்பா
இமை பொழுதும்
விலகல. 8 மாதங்கள் உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகல. இந்த 9வது மாதத்திலும் அதே விதமான ஒரு அபிஷேகம். உங்க கிருபை எங்களை விட்டு
இமை பொழுதும் விலகலப்பா.
எல்லாம் தேவ அபிஷேகத்தில் நிறைந்து
கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். முச்செடி நடுவே தோன்றி நீரே, மோசேவை அழைத்து பேசினீரே. முச்செடி நடுவே தோன்றி மோசேவை அழைத்து பேசினீரே.
நீரே,
எகிப்து தேசத்துக்கு கூட்டி சென்றீரே, எகிப்து தேசத்துக்கு கூட்டி சென்றீரே. எங்களை நிரப்பி பயன்படுத்தும் ஐயா, எங்களை நிரப்பி பயன்படுத்தும்.
அக்கினி நெருப்பாய்
அக்கினி நெருப்பாய் இறங்கி வருவீராக ஒவ்வொருவர் மீதும்.
அபிஷேகம் வழி நடத்தும்.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். எலியாவின் ஜெபத்துக்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீர் அக்கினியாய். எலியாவின் ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீர் அக்கினியாய். இருந்த அனைத்தையும் சுட்டெரித்தீரே, இருந்த அனைத்தையும் சுட்டெரித்தீரே. எங்களின் குற்றங்களை எரித்து விடும், எங்களின் குற்றங்களை எரித்து விடும். அக்கினி நெருப்பாய், நெருப்பாய், அக்கினி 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 நெருப்பாய், வல்லமையோடு கூட மகிமையோடு கூட தேவ வல்லமை, மகிமை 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 தந்து வழி நடத்தும்.
அபிஷேகம் அபிஷேகம்
அக்கினி நெருப்பாய், அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும் ஆண்டவரே.
அபிஷேகம்
எல்லாம் சொல்லுவோம்.
அக்கினி
நெருப்பு. அதிகாலை நேரத்தில் கர்த்தர் இறங்குவீராக.
அபிஷேகம் வழி நடத்தும் என்று அக்கினி நெருப்பாய் இறங்கி வரும்.
உம்முடைய குற்ற சுத்திகரிக்கும்படி, மன பாரங்களை சுத்திகரிக்கும்படி கர்த்தராகிய நீர் அக்கினி நெருப்பாய், அக்கினி நெருப்பாய், அக்கினி நெருப்பாய், அக்கினி நெருப்பாய் இறங்கி வாங்கப்பா.
அபிஷேகம் தந்து வழி நடத்தும் என்று அக்கினி நெருப்பாய் இறங்கி வரும்.
ஒவ்வொருடைய இருதயத்தை தொடும்படியாக
அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
வழி நடத்தும். எல்லாம் கரங்களை தட்டி அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. இந்த நாளிலே உம்முடைய வழிநடத்தலுக்கு நிறைவாய் உண்டாகட்டும் அப்பா. பிள்ளைகள் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய முகங்களை பிரகாசிக்க செய்கிறவர் இவர்களோடு கூட இருந்து உடைய எல்லா காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கனப்படுத்துங்க. எல்லா கனமும் மகிமையும் துதியும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் துதிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம் யாவரும் அமர்ந்து கொள்ளலாம். மீண்டுமாய் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர்.